இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உத்தரவாதம் நாங்கள் தான். அப்போ வெள்ளையா போகணும்னு சொன்னால் இங்கே அந்த வசந்தேக்கு நிற்க வந்து கார் போட்டிருக்கேன்.
சொகுசு வேணும்னு சொல்லி கேடிஹெச்சை விரும்புறது கூட. அந்த வகையில் இந்த கேடிஹெச்சை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எந்த நேரமும் எப்போவுமே வந்து எங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் ஓட்டம் வந்துட்டு
கதை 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 கதை.
ஹலோ
சில பேர் வந்து நினைச்சு கொள்றது ஒரு இடத்துல கார் ஒரு இடத்துல வாகனம் என்று சொன்னால் அதில் ரேட் கூட குறைய நினைப்பாங்கன்னு சொல்லி, அதனடியால் தான் நான் இதை வந்து ரெண்டையும் சேர்த்து போடுறோம்.
கரைச்சல் தானே உண்மைக்கு. அது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி இப்போ போவேக உங்களுக்கு போய் வர ஏசி வேணும்னு சொன்னால் கட்டாயம் ஏசி நல்ல வடிவாக போட்டு விடுவோம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து ஏசி பிடிக்கல, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏசிக்கு இருக்க கதவை திறந்து விடுங்கன்னு சொன்னாலும் கேஷ் ஓடுறேன்னு சொன்னால் இவர் வருவார், கார் ஓடுறேன்னு சொன்னால் நான் வருவேன்.
உங்கள் சீட் வளங்கள்லாம் உங்களுக்கு வந்து இப்போ போகிறோன்னு சொன்னால் எத்தனை பேர் போகலாம்ன்றது வந்து இருக்குதுன்னு. பெண்ணுக்கு மூன்று பேர் இருக்கலாம், நடுவில் வந்து ரெண்டு பேர் இருக்கலாம், அதே மாதிரி இதில் வந்து மூன்று பேர் இருக்கலாம்.
ரெண்டு பேர் முன்னுக்கு
பெரிய ஒரு ரேட் தான் சொல்லுவாங்க, ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, ஐயோன்ற அளவுக்கு அந்த ரேட் இருக்காது. ஏன்னா கடைசி வந்துமே இருக்காது.
ஐயோன்ற அளவுக்கு இருக்காது.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன்.
நான் வசந்த்.
அதாச்சும் வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சார்வக்கா விட்டு பக்கத்து காணிக்கில் தான் வந்து நிற்கிறோம். அதாச்சும் வந்து எனக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. அதாச்சும் வந்து என்ன ஒரு
அதாவது என்ன போகிறீங்களே, சேர் உக்காண்ட வீடு அங்கேயே இருக்க காணிக்க வந்து நிற்கிறீங்க ரெண்டு. ஸோ காணிக்க வந்து நிற்கிறோம்ன்றாலே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு அறிய தரும் வகையில் தான் இந்த காணிக்கை இந்த நேரம் வந்து கழிச்சு கொண்டிருக்கோம்.
அதுவும் ஒரு பார்த்தா அவங்களுக்கு விளங்கும் என்ன. கண்டிப்பாக.
நேரம் வந்து இப்போ நாலு இருபது என்ன நாலு இருபது ஆயிட்டு.
ம் ம் ம்
ஸோ இந்த நேரம் இந்த காணிக்கை ஏன் நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், நாங்கள் அதாவது வந்து ஒரு புதிய ஒரு தொழில் முயற்சி என்ன.
கண்டிப்பாக.
ஸோ இதை வந்து நிறைய உறவுகள் வந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அதாவது வந்து இங்கே இலங்கைக்கு வெக்கேஷனுக்கு வர்றேன்னு சொன்னால் அவங்க வர்ற போக்குவரத்துக்கான ஏற்பாடுகள் வந்து எங்கள்கிட்ட எத்தனையோ முறை கால் பண்ணி கேட்டு நாங்கள் கூட எத்தனையோ பேரை அரேஞ்ச் பண்ணி விட்டுருந்த நாங்கள். ஸோ அதே மாதிரிக்கு நிறைய பேர் வந்து அந்த போக்குவரத்துக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு ஆளை பிடிக்கிறேன்னு சொன்னால் சரியான ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த காணொளி வந்து அவங்களுக்கு பெரிய அளவான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம் தரும் தரும் பெரிய ஒரு இதை தரும்.
என்ன
மற்றது வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் நிற்கிறதுக்கு அங்கே பனை மரங்கள் எல்லாம் மின் ஆட்டம். பனை மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுழட்டி அடிக்குது. என்ன சொன்னால் சரியான காற்று. அப்போ நான் வந்து செய்கிற வேலை ஏதாச்சும் வந்து கராஜி வேலை செய்கிறது. இப்போ எங்களுடைய தொழில் வந்து ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் பெறும். என்ன ஒரு இப்போ மழை நேரங்களில் வந்து பார்த்தால் ஆக போக மாட்டாங்க மாதிரி நேரத்தில்.
ம்
ஏன்னா நாங்கள் எங்களோட கடை தொழிலை பொறுத்தவரை அப்படி. இப்போ சில பேர் வந்து இந்த சீசனுக்குள்ள அப்புறம் அங்கே மன்னாருக்கு போயிட்டு வாங்க.
காத்துண்டா போக மாட்டாங்களே என்ன.
அப்போ இங்கே எங்களுக்கு வந்து வேலை தொழில் வந்து குறைவாக இருக்கும். அப்போ முதலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நான் வந்து எங்களோட அப்பாக்கள் வந்து கேட்ட உடனே ஒரு ஆக்களோட டக்குன்னு மட்டக்களப்புக்கு நான் டக்குன்னு போனான் என்ன அப்படி வந்து கேட்ட உடனே முதலும் வந்து கதிர்காமத்துக்கு போகணும் அங்கேன்றெல்லாம் வந்து அப்பாக்கள் வந்து கேட்ட பொழுது வாகனமோ சரி, காரோ சரி, பஸ்ஸோ சரி எல்லாம் நின்றது. ஆனால் போகக்கூடிய இது இல்லை. ஏண்டா நான் அதை எடுத்துக்கொண்டு போகிறேன்டா கூட எனக்கு வந்து நான் எனக்கு கடையில் வேலை போக இல்லாமல் நான் இருந்தேன் நான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கடலில் வந்து சரியான காற்று, அப்போ அவ்வளோ தூரம் வேலை இல்லை. ஏன்னா முந்தைய நான் வந்து முந்தி நான் வேன் வச்சிருக்கிற நேரங்கள் எல்லாம் நான் வந்து போயிட்டு வந்து வேலையை எடுத்து வச்சுட்டு இரவில் கூடி நான் சில வேலையில் வேலை செய்கிறேன், நான் பகலில் செய்கிறேன், நான் அந்த ஃபுல்லாக மாறி மாறி ரொட்டேட் பண்ணி செய்து கொண்டிருக்கிறேன் நான். ஆனால் இப்போ அறவே குறைஞ்சபடியால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே அன்றைக்கு எனக்கு ஒரு அண்ணாக்கள் கால் பண்ணி இருந்துச்சுன்னா, தம்பி இப்போ என்ன மாதிரி வாகனங்கள் எதுவும் எடுக்கலாமோன்னு சொல்லி நான் சொன்னேன், வாகனம் விலக்கெடுக்கிறேன்டா கொஞ்சம் மெனக்கெடும். மற்றது இப்போ உங்களை ஏற்ற வாரேன்னு சொன்னால் நாங்கள் ஏதோ ரொட்டேட் பண்ணி நாங்கள் வருவோம். ஏன்னா பழைய நாங்கள் மச்சான்கிட்ட இருக்குது இப்படி மாறி எல்லாத்துலேயும் வரக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லி நான் வந்து போகையில் எங்களோட மச்சானை தான் அரேஞ்ச் பண்ணி விட்டுருந்தேன். நான் வந்து நாலு நாளாக நின்ற வினம். அப்போ அதான் பிறகு பார்த்தேன், ரைட் ஏன் அவனே விடுற நேரம் நான் கூடி அதை செய்தால் எனக்கு ஒரு கொஞ்சம் என்றாலும் பிரயோசனமாக இருக்குன்னு தான் என்று சொல்லி. ஏன்னா எனக்கும் வந்து நிறைய ஆட்கள் கொஞ்சம் பேர் வந்து முந்தைய காலத்திலே இருந்து என்னோட அந்த வாகனத்தில் வந்து பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு அம்மா, மற்றது வந்து தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய பிள்ளைகள் இருந்த பொழுதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒழுங்கான தமிழே தெரியாது, அங்கே இருந்து வளர்ந்த வளர்ப்பில் இருந்தது. எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வர்றேன்னு சொல்லிக்க வேறு யாரையெல்லாம் நம்பி வரையில்லாத சூழ்நிலையாக இருக்குது என்று சொன்னபடியால் என்னுடைய சகோதரன் மாதிரி நான் போய் அவங்கள கூட்டி கொண்டு வந்தேன். நான் கூட்டி கொண்டு வந்த பொழுது பெரிய சந்தோஷத்தோட கொண்டு விட்டுனா நான் விட்ட பொழுது அவங்க திரும்ப என்னட்ட வந்து வீட்டில வந்து வீட்டில் நின்று என்னோட சந்தோஷமா நின்று தான் பிறகு அவங்க மறுபடியும் கொண்டு வேறு ஆட்களோட போன வினா. ஓகே, அந்த வகையில் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியுமாக உங்களுக்காக தனி தஞ்சு உங்களுக்கும் சரி, ஸ்ரீலங்காவில் இங்கே இருக்கிறவங்களுக்கும் சரி, இங்கே இருந்து இப்போ கல்யாண வீடோ இல்லைன்னு சொன்னால் என்ன ஒரு விசேஷமாக இருந்தாலும் நாங்கள் வந்து இப்போ வாகன வசதி என்றால் எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் நீங்கள் எங்களுக்கு வந்து கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வந்து என்ன உடனே நாங்கள் வந்து இப்போ நானோ சரி இல்லாட்டி வசந்தோ எங்களுக்கு இல்லை யாருண்டாலும் உங்களுக்கு நம்பிக்கை வாகனத்தை விட உங்களுக்கு நம்பிக்கை பூர்வமான ஒரு ஆட்கள் தான் தேவை என்றால் நாங்கள் கண்டிப்பான முறையில் உடனடியாக நாங்கள் வருவோம்.
ம் உண்மைதான்.
ஓகே, அது வந்து ஆ
ஓ அதே மாதிரி தான் கடந்த நாட்களில் நான் வந்து ஒரு கார் ஒன்று வீடியோ போட்டிருப்பேன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து நாங்கள் ஆயிரக்கு ஓடுவோம்ன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தேன். அப்போ அந்த வகையில் நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தவங்க. ஸோ தம்பி உங்கள்கிட்ட வந்து கார் மட்டுமா நிற்கிது, கயசம் நின்றா எங்களுக்கு சுகமாக இருக்கும். அதாவது வந்து இப்போ நாங்கள் வெளியிலேருந்து வரைக்கல கா ஒரு ஆள் ரெண்டு பேர் வரேன்னு சொன்னால் காரில் வரலாம். ஸோ நாங்கள் வந்து நிறைய பேர் வாரது, அதே மாதிரி நிறைய லக்கேஜுகள் எல்லாம் கொண்டு வர்றது. அப்படி கொண்டு வரேன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாகனம் என்றால் தான் சரியாக இருக்கும்னு சொல்லி எங்களோட சில பேர் வந்து கதைச்சிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து கொழும்புலேருந்து வாரேன்னு சொன்னால் காரில் வாரேன்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் தானே.
கஷ்டம் கஷ்டம்
அதாவது வந்து அவங்க அங்கேயே புலம்பெயர்லேருந்து பயணித்து கொண்டு வந்து இங்கேயும் இந்த குட்டி காரில் வந்து வடிவா நிமிந்து வந்து இருக்கிற அளவில் பயணித்து கொண்டு வரேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரியான
அப்போ அவங்களும் வந்து என்னட்ட இப்போ கிட்டடியில் கூட ஒரு தங்கச்சி ஒரு ஆள் கால் பண்ணியிருந்தா அவங்க வந்து ஃபைனலாம் தேதி இங்கே வாராங்களாம், அதாவது வந்து வெளிநாட்டிலேருந்து வாராங்களாம். அப்போ ஒரு கிழமைக்கு எதுவும் கயசு எதுவும் எனக்கு அரேஞ்ச் பண்ணி தருவீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தவங்க. ஸோ உண்மைக்குமே வந்து ஒரு ஒரு ஆள் வாராங்க இப்படி எங்களுடைய சேனல் மூலம் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு தொழில் முயற்சிக்கு தயாராகிருக்கோம். அதாவது வந்து கயஸ் ஓடுறேன்னு சொன்னால் இவர் வருவார், கார் ஓடுறேன்னு சொன்னால் நான் வருவேன். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மாறி மாறி ஒரு என்னன்னு சொல்கிறது, இப்போ உங்களுக்கும் பிரயோசனம் மூட்டும் வகையில் எங்களுக்கும் ஒரு பிரயோசனம் அடைகிற வகையில் இந்த ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கோம்.
கண்டிப்பா
ஸோ அந்த வகையில் அந்த தங்கச்சிட்ட சொன்னேன், பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கயஸ் வேணுமென்று சொன்னால் நான் கயஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ ஒரு ஆள் ஒரு ஆளுக்காக ஃபோன் பண்ணி சொல்கிற நேரம் எங்களுடைய சேனலில் இதை பற்றி ஒரு விளம்பரப்படுத்தி விட்டோம்னு சொன்னால் நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்து போட்டு அவங்களுக்கும் ஓட்டம் அயருக்கு தேவைன்னு சொன்னால் கட்டாயம் எங்களை வந்து கால் பண்ணுவாங்க. வெளிநாட்டில் இருந்து வர்றன்று மட்டும் இல்லை, உண்மைக்குமே வந்து இப்போ திருமண ஓட்டம்னு சொன்னாலே நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா
திருமண ஓட்டம்னு சொன்னால் கட்டாயம் வந்து என்னன்னு சொல்கிறேன், கார் தனியாக வச்சிருந்தும் ஓட இல்லாது. ஸோ அது வந்து ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருக்கும்.
அப்படி இல்லை அது
அதே மாதிரி கயஸ் தனியாக வச்சிருந்தும் ஓட இல்லாது. இப்போ வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து அந்த டிராவல்ன்றது வந்து எல்லா இடமே வந்து செய்து கொண்டான் பாருங்க. இப்போ திருமண அழைப்புக்கு திரு திருமண ஓட்டம்னு சொல்லி ஒரு ஏற்பாடு செய்தால் காரும் கயசும் ஒரே வீட்டில் நிற்கும். ஸோ அதை வந்து புக் பண்ணுறது அவங்களுக்கு வந்து சுகமாக இருக்கும். இல்லாட்டி ஒரு வீட்டில் கயஸ் ஒரு வீட்டில் காருன்னு சொன்னால் புக் பண்ணிக்க உண்மைக்குமே வந்து
இல்லை. ஆனால் இந்த கட்டத்துக்கு இப்போ நீங்கள் எல்லாத்தையும் இப்போ பஸ் என்றாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி விடுவோம். இல்லை எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி விடுவோம்.
அரேஞ்ச் பண்ணி தருவாங்க.
அதை பற்றி நீங்கள் சொட்டும் யோசிக்கல, உங்களுக்கு தேவையே இல்லை. நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணினா உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு வாகனம் வரும். ஏண்டா எல்லா ஒழுங்கோடையும் தான் நாங்கள் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து கதைக்கிறோம். என்ன ஏண்டா எல்லாமே வந்து ரெடியான முறையில் இருக்குது.
கதைக்கிறோம்.
அப்போ அதனடியால் தான் ரைட். நாங்கள் வந்து மற்ற நீங்கள் கேட்குற மாதிரி கலர் இப்படி கல்யாண வீட்டுக்குன்னு சொன்னால் இப்படி கலர் கூடுதலாக எல்லாருமே வந்து வெள்ளையை தான் விரும்பி மங்களகரமாக போகணும்னு சொல்லி என்ன.
ஓ
அப்போ வெள்ளையா போகணும்னு சொன்னால் இங்கே அந்த வசந்தேக்கு நிற்க வந்து கார் போட்டிருக்கேன்.
போட்டிருக்க நிற்கிது.
இப்பதான்
இல்ல சிரிப்புக்கு அர்த்தம் அங்கே இருக்குது, அதை காட்டுறோம் பாருங்க. இல்ல சரி இல்ல சரி
ஐயோ. அப்ப நீங்க வந்து மங்களகரமா போகணுமன்ற ஒன்றை தான் வந்து நினைப்பினாங்க நினைப்பாங்க பொதுவாகவே. ஏன்னால் சில பேர் வந்து இப்ப எல்லாருமே வந்து எங்களை மாதிரி இல்லை தானே. சில வந்து ச சம்பிரதாயம் அது இதெல்லாம் பார்ப்பாங்க, ஐயோ கருப்புல போறதோ இதுல போறதோன்றது மாதிரி.
உண்மை கட்டாயம் பார்ப்போம்.
நீங்க வந்து சொல்றது மாதிரியே உங்களுக்கு பிடிச்சது மாதிரியே வாகனம் இருக்கும். மற்றது வாகனம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியே இப்போ ஒன்பது பேரோ எட்டு பேரோ பத்து பேரோ வந்தால் பத்து பேராவது போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஏசியில இருந்து எல்லாமே வந்து செட்டியான முறைக்கு சும்மா குழு குழுன்னு தான் இருக்கும். அப்படியான வாகனத்தை தான் நாங்கள் உங்கள்கிட்ட வரைக்கும் வந்து கொண்டு வரோம். ஏன்னா நீங்க வந்துட்டு நாளை வாகனத்துக்குள்ளே இருந்து கொண்டு ஐயோ வேர்க்குது கண்டி கொண்டு இருக்க கூடாதோ.
குறை சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது.
அப்ப நாங்க எல்லாமே வந்து சரியான முறைக்கு இருக்குன்னு சொன்னா தான் நாங்க உங்கள்கிட்ட கூடி வரலாம். மற்றது வந்து நீங்க வரும்பொழுது கூடி உங்கள்கிட்ட என்ன சொல்றது, நீங்கள் எங்களை ஹயருக்கு பிடிச்சதா நினைக்க தேவையில்லை. உங்களுடைய வாகனமாக நீங்கள் நினைச்சு கொண்டா சரி, உங்களோட வாகனம் நாங்கள் எங்களை கூப்பிட்டுருக்கோம்னு சொல்லி எந்த எந்த விதமான சீர் சினப்பு எங்கள்கிட்ட இருந்து வராது. நீங்க அங்க நிக்கணும் இங்க நிக்கணும் அந்த இடத்த நிக்கணும் என்று சொல்ற இடத்துல எல்லா இடத்துலையுமே வாகனம் நிற்கும்.
அதுதான்
அதை குறித்து ஒன்றுமே நீங்க யோசிக்க தேவையில்லை.
உங்களோட நான் வீடு போய் சேரும் வரையும் இது வந்து எங்களுடைய பொருள், எங்களுடைய பிள்ளை என்று நீங்கள் நினைச்சு கொண்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு மிஞ்சி நீங்கள் இதில் வந்து வேறு கதையெல்லாம் கதைக்கவே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் பிள்ளையோட எப்படி உரிமை கொண்டாடுவீங்களோ அதே மாதிரி உரிமையாக நீங்கள் எங்களோட கதைச்சா சரி. அதுக்கு பிறகு நாங்கள் உங்களோட வந்து ஏற்றி இறக்க மட்டும் அதே இதாக தான் இருக்கும். என்ன ஓகே, இப்போ வந்து பார்க்க போகிறோம்.
ம்
உங்களுக்கு நான் வந்து வாகனம் பிடிச்சிருக்கா இல்லையா, என்ன மாதிரி உங்களுக்கு ஓகேயா இருக்குமா, இதில் இத்தனை பேர் எங்களோட குடும்பம் சொந்தக்காரர் போகலாமா இல்லைன்னா நீங்கள் வெளிநாட்டிலேருந்து நாலு பேர் வந்தாலும் இப்போ யாழ்ப்பாணத்திலேருந்து ஆறு பேர் நிற்கணும்னு சொன்னால் ஆறு பேரையும் கூட்டிக் கொண்டு இலங்கையை சுற்றி பார்க்க வசதியாக இருக்குமான்றது எல்லாமே வந்து பார்ப்பாங்க தானே.
உண்மை.
அப்போ அதனடியாக நீங்கள் அந்த வாகனத்திற்க காட்டுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பினோம்.
கட்டாயம் காட்டாமல் நாங்கள் இதுலேருந்து கதைக்கிறது பயங்கர முட்டாள்தனம்
என்ன ஓ அப்படியே பாருங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வசம் சொல்கிற மாதிரி இந்த கார் வந்து இப்போ நீங்கள் வந்து கல்யாண வீட்டு ஓட்டங்கள் அதுன்னு சொன்னால் உடனடியாக நீங்கள் வந்து கேட்டீங்கன்னு சொன்னால் இப்போ உண்மைக்குமே கல்யாண வீட்டு ஓட்டம்னு சொன்னால் தொங்கல் ரேட் சொல்லுவாங்க. ஆனால் போய் வர அளவு கிட்ட என்ன கிட்ட அளவு தூரம் உண்மையிலேயே சரியான ரேட் சொல்லுவாங்க.
கிட்ட.
அப்போ நாங்கள் வந்து உண்மைக்குமே மனச்சாட்சியான முறையில் தான் இந்த இது மூலமாக எல்லாத்தையும் செய்ய வேணுமன்ற ஒரு இதில் தான் எல்லாரோடையும் கதைச்சு தான் செட் பண்ணி இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து ஏன்னா வீடியோ போடக்க நாளைக்கு வீடியோவில் என்ன மாதிரி குறைச்சி சொல்கிற மண்டி போட்டு நாளைக்கு ஃபோனில் கூட்டி சொல்லக்கூடாது என்ன.
அதுதான் அதுதான்
அப்போ அப்படி ஒருபோதுமே நடக்காது. நீங்கள் கல்யாண வீட்டுக்கு நீங்கள் வந்து ஐயோ ஒரு கார் வேணுமென்னு சொல்ல இப்போ வந்து பலவிதமான கார்களை வந்து மாப்பிள்ளை பொம்பளை போகிறன்ற மாதிரிலாம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அந்த வகையில் இந்த கார் வந்து ஓகே.
எதிர்பார்ப்பேன்.
இந்த காரெல்லாம் நீங்கள் வந்து வெளியில் இங்கே இப்போ பருத்துறையில் இருந்து இப்போ யாழ்ப்பாணம் போகணுமெண்டா அப்படி அதுக்கு ஒரு பெரிய ஒரு ரேட் தான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, ஐயோன்ற அளவுக்கு அந்த ரேட் இருக்காது. ஏன்னா கடைசி வந்துமே இருக்காது.
ஐயோன்ற அளவுக்கு இருக்காது.
அப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்கிறீங்க வீடியோ, அப்போ உள்ளுக்கெல்லாம் காட்டினீங்களே காட்டியிருப்பீங்க.
ஓ ஏற்கனவே போட்டு எல்லாம் காட்டிதான் காட்டிதான்.
என்ன அப்போ வசந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் காருன்ற இதை வந்து எப்படின்றது மாதிரி. அதே மாதிரி ஒரு கொழுக்கட்டை பெட்டி மாற்ற போகிறோன்னு சொன்னாலும் இந்த இந்த வாகனத்தில் நீங்கள் போகலாம். ஏர்போர்ட்லேருந்து வரண்டாலும் இதில் வந்து நீங்கள் போகலாம். ம் உள்ளுக்குள்ளே நீ பார்ப்போம். ஆ கேடிஹெச்சோ மற்ற வந்து நீங்கள் விரும்புகிற மாதிரியே, அதாவது வந்து ஐயோ லண்டன்லேருந்து வந்தால் கேடிஹெச் தான் வேணும், சா சுவிஸ்லேருந்து வந்தால் கேடிஹெச் தான் வேணும்னு சொல்லி கூடி ஒரு சில பேர் வந்து நினைக்கிறவங்க இருக்கிறாங்க.
கேடிஹெச். ம்
ஆனால் அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சரியான முறைக்கு பொருத்தமான முறையில் இருக்கும்.
உண்மைதான்.
நாங்கள் உரிமையாக சொல்ல போனால் எல்லாத்தையும் விட பொருத்தம் பொருத்தம்ன்றதை விட வாகனம் உங்களோட உங்களோட கூட வர்றது நாங்கள் வந்து அது உங்களோட பிள்ளைகளாக சகோதரர்கள் தாய்மார் வந்து உங்களோட பிள்ளைகளாக நீங்கள் நினைச்சு கொண்டு பா வரலாம்.
சகோதரர்கள். ஓ
உங்களோட பாருங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் உள்வளம், அதாவது வந்து அந்த பக்கத்தாலையும் ஏறலாம் இந்த பக்கத்தாலையும் ஏறலாம். என்ன அந்த பக்கத்தாலையும் திறந்து காட்டுங்க.
ஓ இந்த பக்கத்தாலும் திறந்து காட்டுட்டேன்.
ஓ பாருங்க, இந்த பக்கத்தாலையும் திறக்கலாம், அப்படியே நீ அந்த பக்கத்தாலையும் திறக்கலாம். பாருங்க ரெண்டு பக்கம்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி.
இந்த பக்கத்தாலையும் திறக்கலாம். ஆனால் உள்ளுக்கு ஏறவே நல்ல ஒரு வாசம் தான் வருது.
ஓ, இந்த பக்கத்தால் திறந்தா
நல்ல ஸ்ப்ரே எல்லாம் அடித்து நல்லா நீட்டாக தான் நிற்கிது.
ம் அதான் அதே மாதிரி இல்லை, நீங்கள் வந்து இருக்க சும்மா நைஸான ஒரு நல்ல நல்ல குஷன்.
நல்ல குசன் சீட்.
அது மட்டும் இல்லை பாருங்க, சீட் வளங்கள்லாம் உங்களுக்கு வந்து இப்போ போகிறோன்னு சொன்னால் எத்தனை பேர் போகலாம்ன்றது வந்து இருக்குதுன்னு. பின்னுக்கு மூன்று பேர் இருக்கலாம், நடுவில் வந்து ரெண்டு பேர் இருக்கலாம், அதே மாதிரி இதில் வந்து மூன்று பேர் இருக்கலாம்.
ஓ ஓ ரெண்டு பேர் முன்னுக்கு.
சரிதானே?
அப்போ எத்தனை பேர்?
ஒன்பது பேர் போகலாம் முன்னுக்கு இந்த இதில் என்னோட இந்த ஓ வந்தால் ஒரு ஒன்பது பத்து பேர் போகலாம்.
டிரைவரோட பத்து பேர்.
அது மட்டும் இல்லை, உங்களுடைய சின்ன பிள்ளைகள் இருக்குது, ஐயோ என்ன செய்கிறது, இதுக்கு ஏற்றுறாங்களோ தெரியாண்டு நீங்கள் யோசிக்க தேவையில்லை, அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம். உங்களுடைய குடும்பம் மாதிரி தான் நீங்களும் என்ன, அதனடியாக நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
உண்மைதானோ?
என்ன விஷயமா இருந்தாலும் கதைக்கலாம். ஏன்னு சொன்னால் பிடிச்சிட்டோம் சீட் மட்டும் தான் ஏற்றி கொண்டு போவாங்க என்றது இல்லை. சின்ன பிள்ளைகள் இருக்குது, என்ன செய்கிறது, ரெண்டு ரெண்டு பேர் இருக்குன்றோடனே வச பிடிப்போமோன்னு நினைச்சா அதுக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, நான் வச பிடிச்சி தருவோம்.
ஓ
ஆனால் அதுக்கு எங்களோட கதைச்சிங்கன்னா நாங்கள் இதிலே வருவோம் உங்களுக்காக. என்ன ஏன்னு சொன்னால் நீங்கள் வேறு நாங்கள் வேறு ஒரு போதுமே இல்லை.
ம் ம் ம்
வடிவாக பார்த்துட்டீங்க உள்ளுக்குள்ள எப்படின்னு சொல்லி பட
அதே மாதிரி அந்த ஏசி வளம் எல்லாம் உண்மைக்குமே வந்து நல்ல ஏசி வேலை செய்யும்.
ம் ஏசி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா போட்டால் சும்மா நடுங்கும். அதனடியாக குறைச்சி தான் பண்ணணும். லோவில் விட்டாலே வேலையாக இதாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன் உங்களுக்கு.
ஓ அதாவது வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இப்போ போவேக உங்களுக்கு போய் வர ஏசி வேணும்னு சொன்னால் கட்டாயம் ஏசி நல்ல வடிவாக போட்டு விடுவோம். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து ஏசி பிடிக்கல, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏசிக்கு இருக்க கதவை திறந்து விடுங்கன்னு சொன்னாலும் தாராளமாக திறந்து விடுவோம். என்ன?
ஓ ஓ இங்கே இதில் இருக்குது, இந்த டோரை திறந்து விட்டோம்னு சொன்னால் இயற்கை காற்று கூடி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும்.
ஓ
ஓகே, அப்படியே இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கார் உண்மைக்குமே இப்போ இங்கே வந்து இப்போ கல்யாண வீட்டு சீசன். அப்போ நாங்கள் வந்து ஃபுல்லாக இல்லை முடிவு பண்ணி தான் வீடியோ போட இருந்தது. ஏண்டா சில பேர் வந்து நினைச்சு கொள்வது ஒரு இடத்துல கார் ஒரு இடத்துல வாகனம்னு சொன்னால் அதில் ரேட் கூட குறைய நினைப்பாங்கன்னு சொல்லி அதனடியால் தான் நான் இதை வந்து ரெண்டையும் சேர்த்து போடுறோம்.
கரெக்ட் இல்லை உண்மை. ம் ம்
சேர்த்து போட்டுக்க உங்களுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக பெரிய அளவு ஒரு பிரியசனமாக இருக்கும் என்ன என்றதால
உண்மைதான். ஓ ஸோ நீங்கள் மற்றவங்கள்ட்ட கொடுக்குற ரேட்டை விட எங்கள்கிட்ட ரெண்டுக்குமே கொடுக்க ரேட் வந்து குறைவாக தான் இருக்கும். அதை வந்து இதில் நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்கிறோம். மற்றது வந்து எங்களோட வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு பயமுமே கொள்ள தேவையில்லை. ஏன்னா ஸோ கல்யாணம் வீட்டு நிகழ்வாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், அதாவது வந்து காது குத்தாக இருக்கட்டும், சம்மந்த கலப்பாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணுமா இருக்கட்டும், ஓ எதுவாக இருந்தாலும் ஸோ எங்கெங்கே நீங்கள் பயணிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த இடத்துக்கு நாங்கள் உங்களை வந்து சேஃப்டியாக கொண்டு போயிட்டு கொண்டு வருவோம்ன்றதையும் இந்த இடத்துல உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்லி கிடக்கு.
கண்டிப்பாக கொழுக்கட்டுப்பட்டி மாத்திரா இருக்கு
அதே மாதிரிக்கு நீங்கள் ரேட்டுகளையும் வந்து வேறு இடங்களில் விசாரித்து பாருங்கள். அதை விட நாங்கள் குறைய தான் உங்களுக்காக எப்பயுமே வந்து எடுப்போம். என்ன
எடுப்போம். மற்றது வந்து என்ன சொல்கிறது, இப்போ ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து நான் கூட நான் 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 என்ன கேட்டால் கூட நான் உங்களோட இப்போ மூணு நாளைக்கு அங்கே நிற்கணும், நாலு நாளைக்கு நிற்கணும்ட்டா நான் வருவேன். ஏன்னா கடையில் எனக்கு ஃபுல்லாக இப்போ லீவுன்றது மாதிரி தான் சொல்கிறேன்.
கட்டாயம்
நான் குறைஞ்சிட்டு வேலை அதனடியால் நான் வரக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பிட்ட மாதம் இந்த காற்று வந்து விழுந்துச்சுன்னு சொன்னால் ஐயா கடையில் நிற்க வேண்டிய கட்டம் பெறும். அப்போ நீங்கள் கால் பண்ணி கதைக்கிற ஆ அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குரிய ஒரு வாய்ப்புகளையும் தருவேன்.
உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி விடுவோம். என்ன வேறு ஒரு டிரைவரை
ஆனால் நீங்கள் ஆ இல்லைன்னா இங்கே வசந்த் உடனே வரும், வசந்த் வரும், அது எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை, வசந்த் வரும்.
இல்லாட்டி நான் வீட்டை சும்மா இருப்பேன். நான் நான் கொண்டு வந்தேன்
இல்லை என்றால் யார் என்றாலும் இல்லாட்டி அங்கே இருந்து வேறு வேறு ஓனர் யாராரும் கண்டிப்பாக வருவாங்க. ஓகே, அப்போ உங்களுக்கு வந்து இது பெரிய அளவு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இது வந்து நீங்கள் எங்களுக்கு தர ஒரு தொழில் ரீதியான ஒரு பெரிய அளவு சப்போர்ட், அதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம்.
சப்போர்ட்
இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்றதை நாங்கள் நம்புகிறோம்.
நம்புகிறோம்.
என்ன
ஸோ உண்மைக்குமே வந்து இது ஒரு பயனுள்ள வீடியோ தான் நாங்கள் பதிவு செய்திருக்கோம். இனி வாரம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரம் மாதம் அதுக்கடுத்த மாதம் வந்து வெக்கேஷன் துவங்கிடும். அப்போ எல்லாருமே வந்து வர்றதுக்கு ஆவலோட இருப்பாங்க. ஸோ எந்த வாகனத்தை பிடிக்கலாம், அந்த வாகனத்தை கூடுதலாக இப்போ விரும்புகிறது வந்து உண்மைக்கு வந்து கேடிஹெச்சை வந்து விரும்புகிறது கூட. அதாவது வந்து அந்த சொகுசு வேனுன்னு சொல்லி கேடிஹெச்சை விரும்புகிறது கூட. அந்த வகையில் இந்த கேடிஹெச்சை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து எந்த நேரமும் எப்போவுமே வந்து எங்களோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் எந்த இடமா இருக்கட்டும், என்ன நேரமாக இருக்கட்டும், எப்போவுமே வந்து உங்களோட நாங்கள் பயணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதாவது உங்களுடைய உயிர் உடைமை பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் உத்தரவாதமாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு என்ன பயணிப்போம்.
பொறுப்பு ஒரு குறையும் இல்லை. ஓ ஓகே
ஸோ அதில் நீங்கள் எந்த ஒரு அச்சமும் கொள்ள தேவையில்லை.
ஓகே, அப்போ இந்த வீடியோலேருந்து வர கருத்துக்களை நாங்கள் வந்து நல்ல மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். ஏன்டா இது வந்து நாங்கள் உங்களுக்கு நல்லதாக வரும்பொழுது நீங்களும் வந்து எங்களுக்கு நல்லதாக கருத்துக்களை வந்து வந்து நல்ல மாதிரி அந்த கருத்துக்களை தெரிவிப்பீங்கன்றதை நான் நம்புகிறேன். இதுலேயும் வந்து ஒரு சில பேட் கமெண்ட்களும் வருமன்றதையும் எங்களுக்கு தெரியும். அதை வந்து நாங்கள் அதை அழிச்சிட்டு அடுத்த கட்டங்களை வந்து பார்த்துக்கொள்ளலாமே. என்ன
அடுத்த கட்டத்தை பார்த்துக்கொள்வோம். உண்மைக்குமே வந்து நீங்கள் எங்களோட பயணிக்கணும்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். இது வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நாங்களும் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக உங்கள்கிட்ட இருந்து எதிர் ஒரு சில அந்த என்ன சொல்கிறது அயர்களுக்கு பிடிக்கிறத வந்து எதிர்பார்க்குறோம். கட்டாயம் நீங்கள் பிடிப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். நம்பி
எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமென்றதை நாங்கள் வந்து இந்த விஷயத்துலேயே நம்புகிறோம். ஓகே, உள்ளுக்கு எல்லாமே நல்லா தான் கிடக்கு. அப்படின்னாலே
அதே மாதிரி நீங்கள் அந்த என்னென்னு சொல்கிறது நல்ல ஒரு இசையோட போகணும்னு சொன்னாலும் அதுக்கேற்ற ஏற்பாடுகளும் உள்ளுக்கு இருக்குது.
ஓ டிவி டிவி எல்லாமே இருக்குது.
ஸோ நல்ல செட்டெல்லாம் போட்டு
படம் பார்த்து முன்னுக்கே டிவி தானே, பெரிய டிவி.
அப்புறம் என்ன டிவி இங்கே இருக்குதான், இந்த இருக்குது
ஓ இதுலேயே போட்டு விடுவோம். ஆ பிரிட்ஜ் இல்லை, பிரிட்ஜ் இப்போ லீஸ் போட்டு கிடக்கு, கொண்டு வந்து வைக்க இடம் இல்லை.
பிரிட்ஜ் எல்லாம் இருக்குது. ஸோ மெயினாக ரைட் நீங்கள் உள்பலம் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன? பேக் டோர், அதாவது வந்து டிக்கி.
ம் ஏனண்டா
ஸோ அது வந்து கட்டாயம் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் லக்கேஜ் எவ்வளவுக்குள்ளே அடங்குமன்றதையும் கட்டாயம் நாங்கள் உங்களுக்கு அறிய தரணும்.
ம் ம்
ஸோ வந்து போகிறவங்களுக்கு ഇതിൻ്റെ அனுபவம் தெரியும். வராமல் இது வரைக்கும் இதில் பயணிக்காதவங்களுக்கு கட்டாயம் நாங்கள் இதை அறிய கொடுக்கணும். அப்போ டிக்கி
ஓ இல்லை, மற்றது வந்து உண்மை. மற்றது ஏன்டா நீங்கள் வந்து என்ன மாதிரி எத்தனை லக்கேஜுகளோட வருவோம்னு சொன்னால் தான் நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி வரலாம். சில பேர் வந்து பேனுக்குள்ள பூஃபர் ரோல் வச்சுருப்பாங்க.
ம்
அப்படி பலவிதமான இதில் வச்சுருக்கும் பொழுது அதெல்லாம் கலட்டி கலட்டி செட் பண்ணி போட்டு தான் வரக்கூடும். அப்போ அது அப்படி நீங்கள் உங்களோட வந்து எல்லா விஷயத்தையும் நீங்களும் உண்மைத்துவமாக கதைக்கும் பொழுது நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ணி கொண்டு வருவோம்.
ம்
பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகே, நீ உள்ளுக்குள்ள எல்லாமே சரியாக இருக்குது, நீங்கள் எந்த விதமான இதில் குறையுமே இல்லை. அதனடியாக தான் உங்களுக்கு இதை நாங்கள் தெளிவாக காட்டியிருக்கிறோம்.
பா பின்னு போய்
இது நீ எங்கால வந்து பார்த்துக்கொள்வோமே நீங்கள் ஒவ்வொன்றையுமே. ஓ அது ஆட்டோமேட்டிக்காக இதுண்டும். சரி பாருங்க, உங்களுக்கு வந்து இது நீ பின்னுக்கு என்ன பின்னுக்கு என்ன ஓ இது கொஞ்சம் பெருசு.
இது என்னப்பா நானே என்கிட்ட இதான் எதிர்த்துறேன். பெருசா கிடக்கு,
ஓகே வந்து பாருங்க, இப்போ இது வந்து இப்போ உங்களுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பெருசா கிடக்கு என்ன?
இது வந்து சீட்டெல்லாம் முன்னுக்கு இறக்கலாமோ?
ஓ சின்ன சீட் வந்து மடிச்சிட்டு லக்கேஜை போடலாம். இந்த அப்படியே உங்களுக்கு சீட்டை ஃபுல்லாக அங்கே ரொட்டேட் பண்ணி நாங்கள் மடிச்சு விட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு மேலே லக்கேஜை வச்சுக்கோ.
ஆ ஆ
மேலே எழுங்க அந்த கிளிப்பு
லொக்கேட்டன் பண்ணால் நான் மூணு சீட்டெல்லாம் போடணும்.
தெரியல, இதை முட்டு
இல்லை, அது முன்பக்கம் போய் தான் லொக்கேட்டன் பண்ணணும்.
ஆ இல்லை இல்லை சரி பாப்போம். இப்போ எதுக்கு வந்து சீட்டெல்லாம் ஃபுல்லாகவே வந்து அங்கே மடித்து விடலாம். மடித்து விட்டால் நாங்கள் வந்து இப்போ நீங்கள் கூட லக்கேஜ் ஆக்கள் குறைவாக இருந்தால் சீட் மட்டத்திலேயும் லக்கேஜை போட்டு கொண்டு வரலாம். மற்றது வந்து இதில் அதில் எல்லாமே வந்து லக்கேஜ் ஃபுல்லாக வச்சு கொண்டு வரலாம்.
லக்கேஜெல்லாம் வச்சு கொள்ளலாம். மற்றது வந்து இப்போ வெளியிலேருந்து வரைக்கும் உண்மைக்கு வந்து நிறைய பேருன்னு சொல்லி வாரையில். ஸோ ஒரு ரெண்டு பேர் வருவாங்க, இல்லாட்டி மூணு பேர் வருவாங்க, இல்லாட்டி ஒரு அஞ்சு பேர் வருவாங்க. அப்படி அஞ்சு பேர் வரைக்கும் உண்மைக்கு வந்து லக்கேஜ் வந்து நிறைய தான் கொண்டு வருவாங்க. அப்படியான நிலைமையில இந்த சீட்டை வந்து அப்படியே மடித்து போட்டு லக்கேஜை ஃபுல்லாக இதில் ஏற்ற தான் இருக்கு.
சீட்டும் வந்து சரியான முறைக்கு மடியலை.
என்ன
இப்போ எனக்கு வந்து அந்த சிஸ்டம் தெரியலை. அது வந்து இப்போ நான் கொண்டு வந்த இடத்துல இருந்து அதை கேட்க கேட்க விளங்கும் என்ன காரணம்ன்றதை வந்து சொல்லுவாங்களே, என்ன பிரச்சனைன்றதை. சரி, இதை வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு சரியான முறைக்கு பிடிச்சிருக்க மாட்டேதை நம்புகிறேன். சரி, அப்போ வந்து பார்த்துருப்பீர்கள். அப்போ நாங்களும் வந்து உங்களுக்கு இவ்வளவு தூரம் நம்பிக்கை பூர்வமாக கதைக்கும் பொழுது சில பேர்ட்ட வாகனம் சில பேர் வந்து சொல்லுவாங்க ஓட்டத்துக்கு நாங்கள் அப்படி போகிறோம். ஏன்னா நாங்கள் வந்து அனுபவ ரீதியில் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லிக்கொள்கிறது. சில இடங்களில் போகும்பொழுது நடுசாமங்களில் ஓடி டயர்கள் வெடித்து காற்று போய் நின்றும். ஆனால் அதுக்கு வந்து உறுதிப்படுத்தி சொல்ல முடியாது.
ஒரு நிமிஷம் கோல்காய் கிட்ட கோல்காய் கிட்ட
ஓ கதை
ஓட்டம் வந்துட்டு
ஓட்டம் வந்துட்டு வருவேன்.
கதை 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 கதை
கெலோ கெலோ.
ஓகே. அப்போ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் உண்மையிலேயே சில பேர் வந்து வாகனத்தை வந்து கொண்டு வருவாங்க. அப்போ நான் கொண்டு இருக்க எல்லாத்தையுமே தெளிவு பண்ணி தான் கொண்டு வருவேன். நாளைக்கு இடையில நிற்கும். ஆனால் வாகனங்களை பொறுத்தவரை சொல்லல இடையில நிற்கும் போக மாட்டேன். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம். இப்போ டயர் வளங்கள் பார்த்தா டயர் வளங்களை பாருங்க. இப்போ நாங்கள் இதில் காட்டுற வாகனத்துக்கு இந்த டயர் வளம் எல்லாமே வந்து பின்னுக்கோ முன்னுக்கோ சரி புது டயராக தான் இருக்கேன். அப்போ அதை குறித்து நீங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை.
ஓ
சில பேர் ம் ஏன்னா அதை குறித்து நீங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை.
எக்ஸ்ட்ரா கிடக்கு தான்.
ஏன்னா நாங்களும் சில சில நேரங்களில் பிடிச்சு கொண்டு போன இடங்களில் டயர் வெடிச்சு நின்றது டயர் ஓ டயர் வெடிச்சு நின்று ஆனால் இஷ்டா வீட்டில் போய் பார்த்தால் வாழைப்பழம் மாதிரி கிடக்கு.
இப்போ கிட்டடியில் கூட ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது, என்ன மறக்க முடியாத சம்பவம் உண்டு.
அப்போ நான் நாங்கள் சொன்னாங்களே இதை போட்டு கொண்டு போகணும்னு சொல்லி அப்புறம் நாங்களே எல்லாம் நின்று கஷ்டப்பட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நாங்கள்.
எக்ஸாவில் அதை விட பழசு.
அப்போ என்ன எல்லா அனுபவம் நாங்கள் ரோட்டை பொறுத்தல வாகனம் ரீதியண்டா நிறைய அனுபவம் வேணும். அந்த அனுபவத்தில் எங்களுக்கு ஒரு கொஞ்சமாக இருக்குது. அதனடியால் இதை வந்து நாங்கள் ஃபுல்லாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கொள்கிறோம். ஓகே, அப்படி அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காருக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ நார்மலாக ரெண்டு பேர் தான் வந்து கிளிநொச்சி மாவட்டம் அந்த மாவட்டத்தை சுற்றி பார்க்க வேணும். எங்களுக்கு போதிய அளவான ஒரு சாப்பாட்டையும் கொண்டு போகணுமெண்டா அந்த காரை விட இதுக்கு வந்து இந்த பிண்டிக்கு வந்து பெருசு. உங்களுக்கு ஒரு ரெண்டு வாழைக்குள்ளையே கட்டி கொண்டு போகலாம். ஏன்னா
ம் அப்போ திறப்புங்க,
இதுக்கு நல்ல டயர் என்ன
ஓ ஓ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சரியான முறைக்கு தான் எல்லாம் சரியாக இருக்குது. நான் சொன்னது மாதிரியே பாருங்க, நீங்கள் வந்து ரெண்டு வாழைக்குள்ளையே கொண்டு போகலாம். அப்படியான ஒரு ஓ வாழைக்குள்ளையே
படுக்கலாம் போல காக்கலா.
இல்லாட்டி யாரையும் நாடு கடத்தணும் அதுக்கு வச்சு கொண்டு போகல.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே ஒரு ஆள் படுத்து கொண்டு ஓடி போகலாம். அப்படியான ஒரு இதாக கிடக்குது. அப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு ம் திருப்தியாக பிடிச்சிருக்க மாட்டேதை நான் நம்புகிறேன்.
இது சரியான வாசமான
என்ன
ஸோ இதுக்கும் வந்து ஸோ பின்னுக்கு மூன்று பேர், முன்னுக்கு ரெண்டு பேர், நாலு பேர், மொத்தம் டிரைவரோட அஞ்சு பேர்.
ம் முன்னுக்கு ரெண்டு நாலு பேர் போகலாம். ம் அஞ்சு பேர்.
ஓ
ஆனால் இது வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்துட்டு இல்லை எங்களுக்கு ஒரு கார் ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும், சும்மா இந்த மாவட்டங்களை அப்படி சுற்றி பார்க்குறாங்க. சில பேர் வந்து கணவன் மனைவியாக ரெண்டு பேர் வருவீங்க.
ஓ
அப்படி ஒரு பிள்ளைகளோட வந்தாலும் இப்போ மூன்று பேர் வந்தாலும் உங்களுக்கு இந்த கார் சரியான முறைக்கு பெரிய அளவு ஒரு சப்போர்ட்டாக தருமன்றதை நான் நம்புகிறேன்.
சப்போர்ட்டாக இருக்குமோ
இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து உத்தரவாதம் நாங்கள் தான். உங்களோட உங்களை எங்கே ஏற்றுறோமோ நீங்கள் சொல்கிற இடத்த இறக்கும்.
இறக்கும். அதாவது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களை வந்து நல்லபடியாக இறக்குவோம். என்ன
ம் கண்டிப்பாக. அதே மாதிரியே உங்களுடைய நின்று உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து முடித்ததுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து வீடு திரும்போம். இது வந்து எங்களுக்கு வந்து ஓட்டமும் வேணும், அதே அளவு நீங்கள் வேறு நாங்கள் வேறு இல்லை, எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் கொண்டு போகிறது மாதிரியே நாங்கள் போய் வருவோம். ஏன்னா இந்த காலத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் ரோட்டிலே சரி எல்லாமே வந்து போய் நடந்துன்னு இருக்கு. என்ன அப்போ எல்லாத்தையுமே அவதானித்து கவனமான முறையில் தான் நாங்கள் உங்களுக்கு வந்து சரியான முறைக்கு செயல்படுத்துவோம்ன்றதை நான் உங்களுக்கு முற்றிலும் முழுதாக நான் நம்பிக்கை பூர்வமாக இந்த இடத்துல தெரிய தருகிறேன். சரி, நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க தானே? ஓகே. என்ன நாங்கள் சொன்ன மாதிரி முன்னுக்கு இருந்து காட்டினதானே பின்னுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு இதுவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் மூன்று பேர் மூன்று பேர் இருந்து போகக்கூடிய ஒரு கார் தான்.
கருப்பு சீட் என்ன?
ம் கருப்பு சீட். ஓகே. அப்போ இது வந்து எல்லாமே உங்களுக்கு சரியான முறைக்கு நாங்கள் பிடிச்சிருக்கோம்ன்றதை நம்புகிறோம். என்ன நம்புகிறோம்.
நம்புகிறோம். என்ன
சரி, அப்போ நாங்கள் வந்து கேட்டுக்கு போவோம்,
அவிடத்துக்கு போவோமா நம்பிக்கொண்டு நாங்கள் இந்த வீடியோவை முடிப்போம். என்ன முடிப்போம்.
முடிக்க போகிறோமோ? ஓகே, ஆமாம்.
என்ன ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய் பாய் பாய்.
குடும்பத்துக்கு பாய்.